Sri Kamala Jothida Kalangiyathilundi சாந்தி ஜோதிடர். சென்ற வாரம் ஒரு பத்து குறிப்பு கொடுத்திருந்தோம். வாழ்க்கைக்கு முக்கியமான குறிப்பு, தேடி கிடைக்காதது நம்மளை தேடி வருது, அது அது அதற்கு ஏற்று அது மாதிரி வந்தோம்னா நம்மளுக்கு வாழ்க்கையிலே நிறைய வசந்தங்கள் அதை கொடுக்கும். சரிங்களா? இன்று இந்த வாரம் வந்து அஸ்த நட்சத்திரத்தை பற்றி, அதாவது ஆகாயத்துல ஐந்து நட்சத்திரங்கள் கூடி நின்று கை போல காட்சி தரும். அதனாலதான் நம்ம காலையில எந்திரிச்ச உடனே கையை வந்து முக முழிச்ச உடனே கையில உள்ளங்கையில முழிங்க நம்ம சொல்லுவோம். புரியுதா? அது வந்து அஸ்த நட்சத்திரம். அஸ்தம் வந்து மகாலட்சுமியினுடைய ஆஹ் அருட்கடாட்சம் பெற்ற நட்சத்திரம். அதாவது நவக்கிரக நடுநாயகன் ஆதவன், அதாவது சூரியன் அவதார நட்சத்திரம். ஆஹ் அதே மாதிரி நம்மளுடைய இவர் அவதார நட்சத்திரம் சகா நகுலன் சகாதேவன் பிறந்த நட்சத்திரம். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ந நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். சரிங்களா? இப்ப இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு க இதுவும் உண்டு. அதாவது ரொம்ப செரு அந்த பரசுராமன் ரொம்ப செருக்கு மிகுந்த சீற்ற நடை கொண்டு சூத்திரிய வம்சத்தை முற்றிலும் வேற இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவேசமாக ஆஹ் வந்துட்டு இருந்தார். இது வந்து பரமேஸ்வரனுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தது. எப்படியாவது இதை நிறுத்த வேணும் அப்படின்னு பரமேஸ்வரனுக்கு தோன்றியது. அதாவது தன் மீது அடங்காத பக்தி கொண்ட பரசுராமனுக்கு தன்னிடம் இருந்த விஷ்ணு தனுஷை அழித்து தனது அங்கீகாரத்தையும் ஈசன் கொடுத்துட்டார். அப்ப தெய்வ அம்சம் மே ஆனாலும் பரசுராமர் கொண்டிருந்த வீர செருக்கை அவர் அவருக்கு இருக்கக்கூடாது, அதை விளக்க வேண்டும் என்று கைலநாதன் விரும்பினார். அப்போ என்ன செஞ்சார், ஒரு நாள் வேல மரங்கள் நிறைந்திருந்த ஒரு வனத்துக்கு பரசுராமர் போனார். அங்கு ஒரு கொஞ்சம் தொலைவில் மந்தாகினி ஆறு ஓடியது. அதுல ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்து ஒரு திருக்குளத்தை அமைத்து அந்த குளக்கரையில் சிவலிங்க சிவலிங்கத்தை நிர்மாணித்து பூஜித்து வந்துட்டு இருந்தார். அப்போ அந்த கைலைநாதனும் உமையாலும் என்ன செய்ய வேடன் வேடையா வே வேடத்தியாக உருவம் கொண்டு என்ன செஞ்சாங்க, நிறைய மிருகங்களை கொண்டு தோல்ல போட்டுட்டு அப்படியே அங்க போனாங்க. அதை வந்து ஆஹ் அந்த பரசுராமர் என்ன செஞ்சாரு, தான் ஈசனை எண்ணி ஆழ்ந்த தவம் இருக்க சமயத்துல இந்த இந்த இதை பார்த்தோன்னே ஒரு அருவருப்பு அவருக்கு ஏற்பட்டது. அதனால முகம் சுளித்தார் பரசுராமர். அப்ப அதை கண்ட ஈசன் சொன்னார், ஏன் உயிர்கொலை உயிர்கொலை உனக்கு புதிய புதியதா? நானாவது மிருகங்களை தான் வேட்டையாட, நீ மனிதர்களையே வேட்டையாடுபவன் தானே அப்படின்னு விஷம சிரிப்போடு சிரிச்சிட்டு சொன்னாராம். அதனால பரசுராமுக்கு ரொம்ப கோபம் வந்தது. தன் தவத்தை குலைத்ததோடு தன்னையும் கேலி செய்யும் வேடவனை உடனே ஆஹ் அந்த கொல்றதுக்கு துணிஞ்சார். தனது கோடாரியை எடுத்து வேடனை தாக்க ஆரம்பிக்கும் போது அந்த வேடன் தன் திருக்கரத்தை அவர் முன் நீட்டினார். அங்கு அங்கு அந்த எம்பெருமான அந்த வலது உள்ளங்கையை பார்த்த மாத்திரத்திலே பரசுராமனுக்கு மெய் சிலிர்த்ததாம். அது அப்ப அந்த தன்னுடைய வீசிய, அதாவது அந்த கரத்திலிருந்து வீசிய ஒளியின் பிரகாசத்தில் அவர் வந்து பரசுராமன் தடுமாறினார். அப்ப தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாத பரசுராமன் உளம் முருக உள்ளம் முருக ஈசனை வேண்டினார். அந்த வேண்டுதலுக்கு உடனே பலனும் கிடைத்தது. அபய அசத்துடன், அதாவது சிவதோற்றம் காண்பித்தார். அதாவது அம்பிகை உமையாள் இறைவனின் அருள் அம்சமாக வானில் தனது வலதுகை வடிவத்தில் ஐந்து நட்சத்திரங்கள் கொண்ட தொகுதி ஒன்று அப்ப பளிச்சிட்டதாம். அதுவே அஸ்த நட்சத்திரம். மெய்சிலித்தார் பரசுராமன். அப்ப அப்பதான் அவர் வந்து தன்னுடைய இது செருக்கை அகற்றி ஆஹ் அந்த அந்த இதை மாற்றி ஆஹ் நல்ல ஒரு இது தன்னுடைய அகந்தையை அழித்து உலகநாதன், அதாவது கைலைநாதனை பார்த்து வணங்கி ஆஹ் இது பண்ணாராம். அதுதான் வேதபுரீஸ்வராக இறைவன் கோயில் கொண்ட வேல மரங்கள் நிறைந்த தலம் வேற்காடு, திருவேற்காடு. ராவணனை வதம் செய்த பிறகு அந்த சிவபக்தர்களை கொன்ற சிவ அபதாரம் நீங்க பெற ராமர் வழிபட்ட பரிகார தலங்கள் இதுவும் ஒன்று. அதனால திருவேற்காடு என்றதுமே எல்லாருக்கும் ஒரு ஞாபகத்துக்கு வரும் தேவி கருமாரியம்மன். அப்ப கரு கருமாரியம்மன் கோயிலுக்கு அருகிலே தான் இந்த வேதபுரீஸ்வரும் கோயில் கொண்டிருக்கிறார். அப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம், இந்த அஸ்த நட்சத்திரவங்க திருவேற்காடு சென்று என்ன செய்யலாம், நல்ல வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய தோஷங்கள் நல்ல விலகப்பெறும். அப்ப வந்து அதாவது இந்த வே இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்கள் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில பின்பகுதியில தான் செல்வந்தராக விளங்குவார். படிப்பில் சிறப்படைவார்கள், ஊக்கம் இருக்கும், உயர்ந்த குணமும் இருக்கும், மகான்களை நல்ல வணங்குவாங்க. தல யாத்திரை மேற்கொள்வதில் கொஞ்சம் ஆர்வம் உண்டு. ஆஹ் சில சில அரிய செயல்களெல்லாம் செய்து புகழையும் பெறுவார்கள். மகிழ்ச்சியான சுபாவமும் உடையவர்களாக இருப்பார்கள். தாய் சொல்லை மதித்து நடப்பவர்கள், ஆழ்ந்த யோசனை உள்ளவர்கள். தன்னை நாடி வந்தவர்களை என்ன செய்வாங்க, அவங்க எப்படியாவது ஒரு வழியில ஆஹ் காப்பாற்றிடுவாங்க. ஆஹ் பெண்களுடன் பழகுவதில் அழகாக பேசுவதிலும் கை தேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆஹ் பசி உணர்வுங்கிறது கொஞ்சம் இவங்களுக்கு அதிகம் இருக்காது. இந்த மாதிரி அஸ்த நட்சத்திரத்தினுடைய குணத்தை நாம் இன்னும் சொல்லிக்கொண்டே நாம் போகலாம். அப்ப வந்து அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க போகக்கூடிய பரிகார ஸ்தலம் முதல் கோயில் ஆஹ் இப்ப நான் சொன்ன அந்த கதையில திருவேற்காடு. அதே மாதிரி தருமபுரி மாவட்டத்துல ஆஹ் கோட்டை கோயில்னு ஒண்ணு இருக்கு, வே வேளா ஈஸ்வரர். அங்கும் என்ன செய்யலாம், நாம் போய் அஸ்த நட்சத்திரங்கள் வழிபாடு பண்ணலாம். அடுத்தது செய்யாறு, காஞ்சிபுர காஞ்சிபுரத்திற்கு தெற்கே இருபத்தெட்டு கிலோமீட்டர் உள்ளது திருவந்திபுரம்னு இருக்கு. அங்கேயும் நம்ம என்ன செய்யலாம். அடுத்தது புவனகிரி, கடலூர் மாவட்டத்தில் இருக்கு. அதே மாதிரி ஏம் ஏம்பூர் அப்படின்னு விழுப்புரம் மாவட்டத்தில் திருவ திருவெண்ணை நல்லூருக்கு அருகில இருக்கு வேதபுரீஸ்வரர். இங்கும் நாம் என்ன செய்யலாம், போய் வழிபாடு பண்ணலாம். அடுத்தது திருவாதவூர், மதுரைக்கு வடக்குல பதினெட்டு கிலோமீட்டர்ல இருக்கு. மாணிக்கவாசகருடைய அவத அவதார தலம் இது. இங்கும் எங்கேயும் என்ன செய்யலாம், ஆஹ் போய் அஸ்த நட்சத்திரக்காரங்கள் பரிகாரம் செய்யலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் இதெல்லாம் விலக்கி கொடுக்கும். அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓம் சிவாய நம.